வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல பழனிவேலு சுகஞ்சாவுக்கும் ஏதோ பிரச்சனை என்று உணர்ந்த சரவணன் பழனிவேலுவிடம் கேட்கிறார். ஆனால் உண்மையை சொன்னால் அனைவரும் வருத்தப்படுவார்கள் என்பதற்காக சுகஞ்சாவின் கேரக்டரை பற்றி வெளியே சொல்லாமல் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொல்லி செந்திலையும் சரவணனையும் நம்ப வைத்து விடுகிறார். அதன் பிறகு செந்தில் எனக்கும் மீனாவுக்கும் எப்பவாவது சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும் என்று சொல்கிறார். அதற்கு சரவணன் எனக்கும் தங்கமயிலுக்கும் சின்ன சங்கடங்கள் கூட வந்ததில்லை, என்னிடம் கோபமாக கூட தங்கமயில் பேசினதே இல்லை என்று சரவணன் சொல்கிறார். இதையெல்லாம் கேட்ட பழனிவேலு நான் படும் அவஸ்தையை வெளியே சொல்லாமல் கண்ணீர் வடிக்கிறார். அடுத்ததாக மீனாவின் அப்பா உடம்பு கொஞ்சம் சரியாகி விட்டதால் மீனா பார்த்து பேசுகிறார். அந்த நேரத்தில் செந்திலும் வந்து விடுவதால் மாமனாரிடம் நலம் விசாரித்து விட்டு கிளம்பி விடுகிறார். பிறகு மீனாவின் அம்மா மாப்பிள்ளை தான் மூன்று நாளும் ஹாஸ்பிட்டலில் இருந்து உங்களை கவனித்தார், அவர் மட்டும் இல்லை என்றால் நாம் கொஞ்சம் சங்கடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த வகையில மீனாவின் அப்பா மனசு கொஞ்சம் மாறிவிட்டது. இதனை அடுத்து தங்கமயில் வழக்கம் போல் வேலைக்கு போகிறேன் என்று சொல்லி கிளம்பி வந்து விடுகிறார். நான் அங்கே போவது என்று தெரியாமல் நடுத்தெருவில் பரிதவித்து நின்று அம்மாவுக்கு போன் பண்ணுகிறார். உடனே தங்கமயிலின் அம்மா நீ வீட்டுக்கு வா என்று சொல்லி கூப்பிடுகிறார். அங்கே போனதும் தங்கமயில் அவருடைய இக்கட்டான சூழ்நிலையை எடுத்து சொல்கிறார். உடனே நீ தினமும் வேலைக்கு கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துவிடு, அதுக்கப்புறம் சாயங்காலம் போகலாம் என்று சொல்கிறார். ஆனால் இதில் மாட்டிக்கொள்வோமோ என்ற பயத்தில் ஒவ்வொரு நாளும் தங்கமயில் பரிதவிப்புடன் இருக்கிறார். அடுத்ததாக வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதியிடம் பழனிவேலுவை பற்றி சொல்கிறார். இப்பொழுதெல்லாம் புது மாப்பிள்ளை ஒழுங்கா வேலை பார்க்கிறதே இல்லை, கடையில வந்து தூங்கத்தான் செய்கிறான், கடை வேலையில கவனம் இல்லை என்று சொல்கிறார். அப்பொழுது கோமதியும் தம்பியை விட்டுக் கொடுக்காமல் பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறார். அந்த நேரத்துல செந்தில் மீனா வீட்டுக்கு வந்து அப்பா உடம்பு சரியாகிவிட்டது என்று சொல்கிறார். உடனே கோமதி நான் வீட்டுக்கு போய் ஒரு நாள் பார்த்துட்டு வாரேன் என்று சொல்கிறார். பிறகு பாண்டியன் மற்றும் பழனிவேலு கடைக்கு கிளம்பி வெளியே வந்து விடுகிறார்கள். அப்பொழுது போலீஸ் ஜீப் வருகிறது. உடனே பாண்டியன் என்னாச்சு என்று கேட்கும் பொழுது போலீஸ் நகை திருட்டு விஷயமாக கதிரை பார்த்து பேச வேண்டும் என்று சொல்கிறார். உடனே வீட்டுக்குள் இருந்த கோமதி எதற்கு போலீஸ் ஜீப் வந்திருக்கிறது என்று மீனாவிடம் கேட்கிறார். அதற்கு மீனா ராஜியின் நகை காணாமல் போனதை போலீசிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார்கள், அந்த விஷயமாகத்தான் பேச வந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். கோமதிக்கு பயம் வந்துவிட்டது. இன்னொரு பக்கம் ராஜி கதிருக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்லிவிடுகிறார். கதிரும் வீட்டுக்கு வந்த நிலையில் பாண்டியன் கதிரை கூப்பிட்டு என்ன விஷயம் என்று கேட்கிறார். உடனே நடந்த விஷயத்தை சொல்லும் விதமாக ராஜி என்னுடைய நகையை கதிர் செலவு செய்யவில்லை, கண்ணன் என்பவர் தான் திருடிட்டு போய்விட்டார், அதைத்தான் போலீசிடம் புகார் கொடுத்திருந்தேன் என்று சொல்லியதும் பாண்டியன் கதிரை கூட்டிட்டு போய் ராஜியின் அப்பாவிடம் என் மகனை களவாணி என்று சொன்னீர்களே, அவன் ஒன்றும் உங்களுடைய நகையை எடுக்கவில்லை, யாரோ ஒரு கண்ணன் தான் உங்க நகையை திருடிட்டு போயிருக்கான்னு சொல்லி கதிர் மீது இந்த தப்பும் இல்லை என்று புரிய வைத்து விட்டார். அந்த வகையிலே நீ பாண்டியன் கதிரை பார்த்து திட்டமாட்டார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.